ராமநாமத்தை கூறினாலே அனைவருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். நாங்கள் சித்திரக்கூடம் சென்றபோது ராமபிரான் பாதுகைகளை பரதன் பெற்ற இடம்.
அனைவருக்கும் வணக்கம். தந்தையின் சொல்படி ராமபிரான் வனப்பகுதியை நோக்கி செல்கிறார். இங்கு சித்திரக்கூடத்தில் வந்து தங்கியிருக்கிறார். அப்பொழுது பரதன் தனது அண்ணனை ஆட்சி அமைக்க வருமாறு அழைக்கிறார். ராமபிரான் தந்தை சொல்லை நான் மீற முடியாது என்று கூற, அண்ணா தங்களுடைய பாதுகையாவது தாருங்கள் என்று ராமரிடம் பரதன் பாதுகையை பெற்ற இடம் சித்திரக்கூடம் வந்துள்ளோம் நாங்கள். அனைவருக்கும் எல்லா நலன்களும் உண்டாகட்டும்.
ராமநாமத்தை சொல்வதனால் பல நன்மைகள். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து போகுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால். நமக்கு வந்து பெருசாக வழிபாட்டு முறையெல்லாம் தெரியணும்னு இல்லை, தெரிஞ்சவங்க நல்லா பூஜை பண்ணலாம். தெரியாதவங்க ராமா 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 அப்படின்னு சொன்னாலே நமக்கு எல்லா நன்மைகளும் நடைபெறும். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வாரானே. இந்த மந்திரத்தை நம்ம சொன்னாலே போதும். ராமா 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 எல்லா நன்மைகளும் அனைவருக்கும் கிடைக்கும். ராமனோட ராமபிரான் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.